இன்னைக்கு நாம ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி ஒரு முழுமையான அலசல பார்க்க போறோம். மேலோட்டமா பார்க்கும்போது இதுவும் மத்த கெமிக்கல் கம்பெனி மாதிரி தான் தெரியும். ஆனா கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பார்த்தா இதுல ஒரு பெரிய முதலீட்டு வாய்ப்பு மறைஞ்சிருக்கலாம். அது என்னன்னு ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி பார்க்கலாம் வாங்க. நம்மளோட இந்த முழு அலசலுக்கும் இதுதான் முக்கியமான கேள்வி. ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஈத்தரோட உண்மையான மதிப்பு இப்போ இருக்கிற விலையை விட இருநூறு சதவீதம் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இது நிஜமா இல்ல வெறும் பேச்சா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாமளே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம். சரி, இந்த கம்பெனியை பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிஞ்சுக்கலாம். இதுதான் நம்மளோட ரோட் மேப். முதல்ல இவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். அப்புறமா அவங்களோட business model, financial health, future வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கடைசியா இதுல என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு பார்த்து ஒரு முடிவுக்கு வருவோம். வாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, செக்ஷன் ஒன். ஃபர்ஸ்ட், இந்த ஈத்தர் இண்டஸ்ட்ரீஸ்னா என்ன, அவங்க என்ன தொழில் பண்றாங்கங்கிற அடிப்படையான விஷயங்களை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ்னா என்னன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு பிரியாணி பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா வேணும் இல்லையா? அதுதான் அந்த பிரியாணியோட டேஸ்டியே தீர்மானிக்கும். அதே மாதிரி தான் மருந்து தயாரிக்கிற கம்பெனியா இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கு பூச்சிக்கொல்லி தயாரிக்கிற கம்பெனியா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு சில ஸ்பெஷலான அதிக மதிப்புள்ள மூலப்பொருட்கள் தேவைப்படும். அந்த மாதிரி ஸ்பெஷல் கெமிக்கல்ஸை தயாரிக்கிறது தான் ஈத்தரோட பிசினஸ். இந்த டைம்லைனை சும்மா வருஷங்களா பார்க்காதீங்க. இது ஒரு கம்பெனியோட ராக்கெட் வேக வளர்ச்சியோட கதை. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி பத்து வருஷத்துக்குள்ள ஐபிஓ வரைக்கும் வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, இப்ப ரொம்ப அக்ரெசிவா அவங்களோட உற்பத்தி திறனை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வேகம் தான் பல இன்வெஸ்டர்ஸ் இந்த கம்பெனியை உன்னிப்பா கவனிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
அடுத்ததா இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற இன்ஜின் என்னன்னு பார்ப்போம். அதாவது ஈத்தர் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, இந்த கம்பெனியை யார் வழி நடத்துறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இவங்களோட வருமானம் மூணு வழிகள்ல வருது. ஆனா இதுல நீங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிப்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது பாதிக்கு மேல வருமானம் அவங்க சொந்தமா தயாரிக்கிற அதிக லாபம் தரக்கூடிய பொருட்கள் மூலமா வருது. இதனால அவங்க செய்யற ஒவ்வொரு விற்பனையில இருந்தும் நல்ல லாபம் பார்க்கறாங்க. இது கம்பெனியோட நிதி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு கம்பெனிக்கு அதை உருவாக்குனவரே தலைவரா இருக்கிறது ஒரு பெரிய பலம் இல்லையா? ஏன்னா அவருக்கு அந்த பிசினஸ் மேல ஒரு தனிப்பட்ட அக்கறை இருக்கும். ஏத்தர்ல நிறுவனரே மேனேஜிங் டைரக்டரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட அடுத்த தலைமுறையும் முக்கிய பொறுப்புகள்ல இருக்காங்க. இது நீண்ட காலத்துக்கு கம்பெனி ஒரு சரியான பாதையில போகும்ங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். கம்பெனி பார்க்க நல்லா இருக்கலாம், ஆனா ஃபினான்ஷியலா ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையா? வாங்க, அதோட ஹெல்த் ரிப்போர்ட்டை ஒரு நசர் பாத்திரலாம்.
இந்த டெட் டு எக்விட்டி ரேஷியோவை பார்த்த உடனே பயப்படாதீங்க. இதை நீங்க உங்க பர்சனல் ஃபைனான்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு லட்சம் சேமிப்பு இருக்கு, ஆனா ரெண்டு லட்சம் கடன் இருந்தா அது ரிஸ்க். அதே ஒரு லட்சம் சேமிப்புக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் தான் கடன்னா நீங்க ரொம்ப சேஃப். கம்பெனிக்கும் இதே லாஜிக் தான். கடன் கம்மியா இருந்தா நல்லது.
இப்போ இந்த நம்பரை பாருங்க, zero point zero nine X. அடேங்கப்பா, இதோட அர்த்தம் என்னன்னா இந்த கம்பெனி கிட்ட கடனே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். இது ஒரு சூப்பரான விஷயம். பெரிய புயல் அடிச்சா கூட அசையாம நிக்கிற கப்பல் மாதிரி இந்த கம்பெனி ரொம்ப பாதுகாப்பான நிலையில இருக்கு. இந்த சார்ட் ஒரு சின்ன கதை சொல்லுது. எஃப்ஒய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சின்ன சரிவு தெரிஞ்சிருக்கு. ஆனா அதை பார்த்து பயப்பட தேவையில்ல. ஏன்னா அதுக்கு அடுத்த வருஷமே, அதாவது எஃப்ஒய் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாருங்க, ஒரு செம்ம we shape recovery. வருமானமும் லாபமும் கிட்டத்தட்ட இரட்டிப்பாயிருக்கு. இது அவங்களோட புது எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸ் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்கிறத காட்டுது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கவரியை பார்க்கும்போது நம்ம மனசுல வர்ற அடுத்த கேள்வி இதுதான். அப்போ இந்த கம்பெனியோட உண்மையான மதிப்பு என்ன? இப்போ இவங்களோட போட்டியாளர்களோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த பிஇ ரேஷியோவை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சிம்பிளா சொன்னா ஒரு ரூபாய் சம்பாதிக்க நீங்க எவ்வளவு பணம் கொடுக்க ரெடியா இருக்கீங்கிறது தான் இது. இந்த துறையில மத்த கம்பெனிகளுக்கு மக்கள் பதினெட்டு ரூபாய் கொடுக்கறாங்க. ஆனா ஏத்தருக்கு வெறும் ஏழு ரூபாய் தான் கொடுக்கறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? இந்த ஸ்டாக் மத்தவங்களோட ஒப்பிடும்போது ரொம்ப மலிவா, அதாவது அண்டர் வேல்யூ செய்யப்பட்டிருக்கலாம்னு தோணுது. இப்போதான் நம்ம அனாலிசிஸோட கிளைமேக்ஸ்க்கே வர்றோம். இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட விலை சுமார் எட்நூத்தி எண்பது ரூபா. ஆனா வேல்யூ இன்வெஸ்டிங்கோட தந்தைன்னு சொல்லப்படுற பெஞ்சமின் கிரேமோட ஃபார்முலா படி பார்த்தா இதோட உண்மையான மதிப்பு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு ரூபா இருக்கணுமா? வாவ், இது கிட்டத்தட்ட இருநூறு சதவீதம் அதிகம். இதுதான் இந்த முழு அலசலோட மையப்புள்ளி. ஓகே ஓகே ரொம்ப எக்ஸைட் ஆக வேண்டாம். ஏன்னா ஒளி இருக்கிற இடத்துல நிழலும் இருக்கும். எல்லா முதலீட்லயும் ரிஸ்க்னு ஒன்னு இருக்கு. வாங்க, ஏத்தருக்கு இருக்கிற முக்கிய சவால்கள் என்னன்னு பார்ப்போம். இந்த ரிப்போர்ட் படி மூணு முக்கியமான ரிஸ்குகள் இருக்கு. ஒன்னு, அவங்களோட பிரம்மாண்டமான விரிவாக்க திட்டத்தை சொன்ன நேரத்துல முடிக்க முடியுமா? ரெண்டாவது, புதுசா கட்டின ஃபேக்டரிகளுக்கு போதுமான ஆர்டர்கள் கிடைக்குமா? மூணாவது, கெமிக்கல்ஸோட மூலப்பொருள் விலை திடீர்னு ஏறி இறங்கினா அதை எப்படி சமாளிப்பாங்க? இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான கேள்விகள்.
சரி, இப்போ ஒரு பக்கம் பார்த்தா மழை மாதிரி ஒரு வளர்ச்சி வாய்ப்பு தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தா சில முக்கியமான ரிஸ்குகளும் இருக்கு. இது ரெண்டையும் தராசுல வச்சு பார்க்கும்போது இந்த ரிப்போர்ட்டோட இறுதி முடிவு என்ன சொல்லுது? இந்த விரிவான ரிப்போர்ட் ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு நூறுக்கு எண்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது மார்க் கொடுக்குது. இது ஒரு எக்ஸெப்ஷனல் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது இது ஒரு மிக அரிதான சிறப்பான வாய்ப்புன்னு மதிப்பிடுது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த முதலீட்டுக்கான மைய கருத்து இதுதான். இது ஒரு சூப்பரான கம்பெனி. ஆனா சந்தை இப்போதைக்கு இதோட உண்மையான மதிப்பை இன்னும் முழுசா புரிஞ்சிக்கல. அதனால ரொம்ப கம்மியான விலையில இது கிடைக்குது. சோ கடைசியா இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். ஒருவேளை உங்க போர்ட்ஃபோலியோ இவ்ளோ நாளா காத்துக்கிட்டு இருந்த அந்த மறைக்கப்பட்ட வைரம் இதுவா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க. இந்த அலசல் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இறுதி முடிவு எப்பவும் உங்க கையில தான் இருக்கு.